மகாலட்சுமி கட்பீஸ் சென்டர்ல இருந்து பேசுறோம். என்ன இது செட்டி வெங்கடாஜலபதி தெரு, மதுரை.
நம்ம கடை எங்க இருந்தா இருக்கு?
விளக்குத்தூண் இருக்குல்ல, விளக்குத்தூண் வந்து பக்கத்துல நம்ம நாச்சியாருக்கு நாலாவது மூணாவது சந்துமா.
ஆமா,
ஏகே அகமதுக்கு உள்ள போயிடாம ஆப்போசிட் சந்து.
ஆப்போசிட்ல. ம் ஏகே அகமது ஸ்ட்ரீட் இருக்கும். அதுக்கு அப்ப ஆப்போசிட்ல அப்படியே பாத்தீங்க அப்படின்னா Chettiar
ஆமா, Balaji mess, Chettinad Balaji mess hotel சந்தில இருக்கு நம்ம கடை, ஸ்ரீ பா மகாலட்சுமி கட்பீஸ் centre.
cut piece Centre. நம்ம கடையில என்னென்ன சேல் பண்றீங்க?
நம்மகிட்ட வந்து லைனிங்ல இருந்து ஸ்டார்டிங் லைனிங்ல இருந்து புல்வாயில இருந்து பாலிவாயில இருந்து எல்லாமே இருக்குமா. வேற ஃபேன்சி blouse பிட்டு எல்லாமே இருக்கு. அண்ட் பாவாடை இருக்கு, நைட்டிகள் இருக்கு, எல்லாமே நிறைய இருக்கு.
ம்
ஹோல்சேல் தான், ஹோல்சேல் அண்ட் மினி ஹோல்சேல் பண்றோம்மா.
சொல்லுங்க.
இது லைனிங் வந்து எண்பது ரூபாய்க்கு வந்து உங்களுக்கு பதினேழு ரூபா ஐம்பது பைசா ஆகுமா.
வெறும் பதினேழு ரூபா ஐம்பது பைசா பிளவுஸுக்கு போடுற லைனிங்கா?
பதினேழு ரூபா ஐம்பது. ஆமாம்மா, நூறு பிட்டு அவ கட்டுக்கு ஐம்பது ஐம்பது வரும்.
இது வந்து பிட்டு பிட்டாவே இருக்குமா?
நூறு கலர் ஏ சாட்டு பி சாட்டு வரும்.
ம்
நூறு நூறு சாட்டு வரும்.
எங்க காமிங்க கலர்.
இந்தாங்கம்மா கலர்ஸ் பாருங்க.
ஓ, லைனிங் வந்து மொத்தமா எடுத்து பிரிக்காம இது வந்து ஒவ்வொரு பிட்டாவே இருக்கும். blouse bit மாதிரியே.
நூறு கலர் சாட்டாவே இருக்கும்.
ம் நூறு கலர் சார்ட்டாவே இருக்கும்.
நூறு கலர் சாட்டாவே இருக்கு.
ஒரு கட்டுக்கு நூறு கலர் வந்துரும். ம் ம் ம்
ஆமாங்கம்மா, நூறு கலர் இருக்கும். உங்களுக்கு எல்லா கலருமே இதுல வந்துடும். கலர் இல்லைன்னு சொல்லாம எல்லா கலருமே எல்லாமே இதுல வந்து ஒரு மீட்டர் இருக்கு பாருங்க.
எல்லா கலருமே ம்
இது வந்து ஒரு மீட்டர்.
ஒரு மீட்டர் இருக்கும். ம்
ஒரு மீட்டர் வந்து உங்களுக்கு இருபத்தி ஒரு ரூபா தான்.
இருபத்தி ஒரு ரூபா மட்டும்தான்.
இருபது.
ம் ஓ, நல்ல பிராண்டடான ஐட்டம்.
பத்மாவதி மைமா பிராண்டடு நல்லா இருக்கும். இதே துணி தான் நாங்கள் இது ஆரி ஒர்க்குக்கே இந்த துணி தான் நாங்கள் கொடுக்குறோம்.
ம்
கூட வரும். இது இருபத்தி ரெண்டு
இதுவும் ஆனா பிளவுஸுக்கு யூஸ் பண்றதுதான்.
blouse லைனிங் தான்.
ஆ ஓகே. ம் இருபத்தி ரெண்டு ரூபா.
இருபத்தி ரெண்டு ரூபா வரும். நல்லா இருக்கும். கலர் சார்ட்லாம் உங்களுக்கு நூறு கலர் எல்லாமே நூறு கலர் நூறு கலருமே எப்பயுமே எங்கிட்ட ரெடியாக இருக்கும்.
ம் ம் இப்ப இந்த பண்டில் எடுக்கணும் அப்படின்னா இந்த ஒரு பண்டிலா தான் எடுக்கணுமா?
இதில் ஆமாம், பண்டலாக தான் எடுக்கணும்.
ம்
அப்படி விளக்க அப்படி நீங்கள் உங்களுக்கு இருபத்தஞ்சு பிட்டு தான் வேணும்னா ஒன் சைடாக நாங்கள் கொடுத்துக்குருவோம்.
ம் ஆ
ஆனால் இது எல்லாமே ஹோல்சேலுக்கு தான் பொருந்தும், ரீட்டைலுக்கு பொருந்தாது.
ம் ஹோல்சேலா எடுக்கும்போது இதுல பாதி வேணும்னாலும் வாங்கிக்கலாம்.
பாதி வேணும்னா பிறக்கி கொடுக்க மாட்டோம்.
ம் அப்படியே பாதி மட்டும் எடுத்துக்கலாம்.
இதெல்லாம் ஆமாங்கம்மா, ஆமாம்.
ம் ம்
இதில் ரோலு கடையில் இருக்கு. உங்களுக்கு எல்லாமே ஹோல்சேலாக எடுக்கணும்னா கடைக்காரங்க வந்து நீங்கள் வந்து ஹோல்சேலாகவே எடுத்துக்கலாம். ஆயிரம் கலர் வேணாலும் என்கிட்ட எப்பயுமே ரெடியாக இருக்குது.
இந்த மாதிரி ரோலாவும் வச்சிருக்கீங்க.
ரோல் ஃபுல் ரோலாகவே இருக்குது.
ஆ ஓகே ஓகே.
லைனிங் ரோலு
இப்ப முன்னாடி காமிச்சதுல பிட்டு மாதிரி காமிச்சீங்க. இது வந்து ஃபுல்லாவே ரோலாவே இருக்கு. இந்த ரோல்ல எத்தனை மீட்டர்னா இருக்கும்?
ரோலாகவே இருக்கு. இருபத்தி நாலு மீட்ரு இருபத்தி நாலு மீட்ரு வரும். எல்லா கலரும் வரும்,
இருபத்தி நாலு மீட்டர்னு. ஓகே, எல்லா கலர் சார்ட்டுமே இருக்கு. இந்த மாதிரி லைட் கலர்ல இருந்து டார்க் கலர் வரைக்கும் எல்லாமே வச்சிருக்காங்க.
எல்லா கலரும். ஆமாம், அதை நீங்கள்
நிறைய வெரைட்டிஸ் இருக்கு.
இதில் வந்து நீங்கள் வந்து நீங்கள் லைனிங் குடோனே காட்டுறேன். லைனிங் குடோனில் உங்களுக்கு எல்லா கலர்ஸுமே இருக்கும்.
ம் எல்லா கலருமே நீங்க இந்த மாதிரி பண்டிலா எடுத்துக்கலாம்.
பண்டலாக எடுத்துக்கலாம். நான் குடோனில் காட்டுறேன்.
ம் ம் ம்
ஸ்டார்டிங் பாலி வேலுங்கம்மா. இது எண்பது வாங்கிட்டு வந்து உங்களுக்கு முப்பத்தி மூணு ரூபா ஐம்பது பைசா வரும்.
எண்பது பாயிண்ட் பாலி வாயில இருக்கிறது வெறும் முப்பத்தி மூணு ரூபாய் தான் மட்டும்தான்.
முப்பத்தி மூணு ரூபா ஐம்பது பைசா.
ம் இதுல இது வந்து நிறைய பெரிய பிரிண்டடா இருக்கு.
இது
எத்தனை பீஸ்னா வரும்?
இது கட்டுக்கு ஐம்பது ஐம்பது வருமா.
கட்டுக்கு ஐம்பது. ஓகே. ம்
இதுல ஒரு மீட்டர் வந்து உங்களுக்கு நாற்பது ரூபா வரும்.
ம் ஒரு மீட்டரும் வச்சிருக்கீங்க.
ஆமாம், ஒரு மீட்டர் இருக்கும். நூறு நூறு கலர் சார்ட் இருக்கும்.
ஆ இந்த மாதிரி ஏபின்னு இருக்கும்.
இந்த பாருங்க,
எந்த கலர் ஷார்ட் வேணுமோ நீங்க வாங்கிக்கலாம்.
நூறு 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 கலர் சார்ட் இருக்கும்.
ம் ம்
எல்லா கலரும் இருக்கும்.
நூறு நூறு சாட்டு.
இதுல பிளாக்ல வராது என்னங்கன்னா
பிளாக்லாம் தனியாக கூட நாங்கள் கொடுத்துருவோம். தனியாக கொடுத்துருவோம்.
தனியா எடுத்துக்கலாம். ம்
பிளாக் எத்தனை ஐம்பது வேணுமா, நூறு வேணுமா, இரநூறு வேணுமாலும் நாங்கள் கொடுக்குறோம்.
தனியா எடுத்துக்கலாம்.
தனியாக எடுத்துக்கலாம்.
சொல்லுங்க.
எங்கள் கடையில் ஜாஸ்மின் ஒரு மெயின்.
ம்
இது வந்து உங்களுக்கு ஒரு மீட்டர் கட்ஸு, உங்களுக்கு குவாலிட்டி நல்லா இருக்கும்.
ம்
இது வந்து மீட்டர் முப்பத்தி மூணு ரூபா ஐம்பது பைசா வரும்.
முப்பத்தி மூணு ரூபா தான் ஜாஸ்மின். இதே நீங்க ஒரு ஆரி ஒர்க் போடுறதுக்கு இதே எடுத்துக்கலாம்.
ஜாஸ்மின் இதே எடுத்துக்கலாம். ஆரி ஒர்க்கு போடலாம், வேற எம்ப்ராய்டரி ஒர்க்கு எது வேணாலும் இந்த இதுலேயே போடலாம்.
ஆ
இதில் வந்து இரநூறு கலர் சார்ட் வரும்.
இருநூறு கலர் வச்சிருக்கீங்க ஜாஸ்மின்ல.
இரநூறு கலர் ஃபுல்லாக இருக்கும். எப்பயுமே எங்கிட்ட ரெடியாக இருக்கும்.
ம் இப்ப இது ஒரு கட்டுக்கு எத்தனை பீஸ்னா வரும்?
கட்டுக்கு இருபத்தஞ்சு வரும். ஆனால் இரநூறு கலர் வரைக்கும் இரநூறு கலரையும் நான் உங்களுக்கு காட்டுறேன்.
ஆ ஆமா, நிறைய இருக்கு.
ரேக்கில் அந்த இருக்கு பாருங்க.
ஓகே, இது வந்து எண்பது பாயிண்ட்ல ஃபுல் வாயில்.
இரநூறு கலர் நாற்பத்தாறு எண்பத்தொம்போது.
நாற்பத்தி ஆறு எண்பத்தி ஒன்பது. இது எவ்வளோடா பிரைஸ்?
இது வந்து உங்களுக்கு முப்பத்தி ரெண்டு ரூபா ஐம்பது பைசா வரும். எண்பது பாயிண்ட்
முப்பத்தி ரெண்டு ரூபா ஐம்பது பைசா மட்டும்தான். இப்ப தீபாவளிக்கெல்லாம் நீங்க வந்து blouse bit வாங்கி நீங்க பர்ச்சேஸ் பண்ணணும், ஒரு பிசினஸ் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா ஹோல்சேல்ல மொத்தமா எல்லா blouse பிட்டுமே இவங்க கிட்ட வாங்கிக்கலாம். நம்ம இப்ப பாக்குறது ஃபுல்லாமே வந்து பிளைன் blouse மட்டும்தான் காமிச்சிட்டு இருக்காங்க. வீடியோவை முக்கியமா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. Design blouse, aari work blouse, inskirt, நைட்டின்னு எல்லாமே இந்த ஷாப்ல இருக்கு. எல்லாத்தையும் டீட்டெயிலா பார்க்க போறோம்.
Full வாயில்.
ஃபுல் வாயிலே வீடெக்ஸ்ட் கம்பெனி.
ஆமாம், ஒரு மீட்ரு வந்து அறுபத்தஞ்சு ரூபா, எண்பது பாயிண்ட் ஐம்பத்தஞ்சு ரூபா.
ம் ம் ஐம்பத்தஞ்சு.
கலர் சார்ட்டு இரநூத்தம்பது கலர் இருக்கும். இந்த இரநூத்தம்பது கலருமே ரெடியாக இருக்கும். இந்த பாருங்க,
ம் ஃபுல் வாயிலே உங்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா ஒரு மீட்டரு எண்பது பாயிண்ட் ரெண்டுமே வச்சிருக்காங்க. இருநூத்தி எண்பது கலர் இருக்கு. ஒரு ஒரு கட்டுலயே வந்துட்டு நூறு கலர் வந்துரும். ஒரு கட்டா வேணும்னாலும் நீங்க எடுத்துக்கலாம். இல்ல இருநூத்தி ஐம்பது கலருமே மொத்தமா வேணும்னாலும் நீங்க மொத்தமா கூட இவங்க கிட்ட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே ஹோல்சேல் பிரைஸ்ல தான் கொடுத்துட்டு இருக்காங்க.
மீட்ரு ஐம்பது ரூபா வரும்.
இது மீட்டர் ஐம்பது ரூபா.
ஐம்பது ரூபா.
ஆஹ்
எண்பது பாயிண்ட் நாற்பது ரூபா வரும்.
எண்பது பாயிண்ட் நாற்பது ரூபா ஸ்பன் மெட்டீரியல்ல இருக்கிறது.
ஸ்பன் மெட்டீரியல் நல்லா இருக்கும்.
ம் லைனிங்கே கொடுக்க தேவையில்ல.
சாஃப்டான கிளாத்து, லைனிங் தேவையில்லை. டூ பெட்டு மாதிரி இருக்கும். நல்லா கூலிங்காக இருக்கும்.
ம் இதை மட்டும் தனியா நம்மவே அப்படியே ஸ்டிச் பண்ணி போட்டுக்கலாம். லைனிங்கே இல்லாம blouse வேணும்னா நிறைய மெட்டீரியல்ஸ் இருக்கு. நல்ல குவாலிட்டியான மெட்டீரியல்ஸ்.
எங்கிட்ட வந்து மினிமம் வந்து பாவாடையோட ரேட்டு மங்கை பாவாடை அறுபத்தி அஞ்சு ரூபாலேருந்து உங்களுக்கு நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா வரை இருக்குங்கம்மா ஃபுல்லாக. அதுவும் எங்களுக்கு ஸ்டார்டிங் அறுபத்தஞ்சு ரூபால இருந்து இருக்கு பாவாடை. இது பாவாடை எல்லாமே இருக்கு. இங்கே பாருங்கம்மா, ஃபுல்லாக இருக்கு.
ம் இவ்வளோ கலெக்ஷன்ஸ் பாவாடையில மட்டுமே நிறைய வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க. மினிமம் வந்து அறுபத்தஞ்சு ரூபாயில இருந்தே இவங்க கிட்ட ஸ்டார்ட் ஆகுதா. அதுல பிரிண்டடு குவாலிட்டிக்கு ஏத்த மாதிரி எட்டு பாட்டு ஆறு பாட்டுன்னு நிறைய வெரைட்டிஸ்ல இருக்கு. எல்லாமே டீட்டெயிலா பார்க்கலாம். இது மினிமம் அறுபத்தஞ்சு ரூபாயில இருந்து சார். எட்டு பாட்டு அறுபத்தஞ்சு ரூபாய் தானா?
இல்லைங்கம்மா, ஏழு பாட்டு அறுபத்தஞ்சு ரூபா, எட்டு பாட்டு எழுபத்தஞ்சு ரூபா வரும்.
ஆ ஏழு பாட்டு அறுபத்தஞ்சு ரூபாய் தான். ம் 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 மங்கை வந்து தொண்ணூறு ரூபாய்.
இது தொண்ணூறுரூவா வரும். தொண்ணூறுரூவா.
ம் ஏழு பாட்டு எண்பது ரூபா மட்டும்தான்.
ஏழு பாட்டு எண்பது ரூபா வரும். எண்பது ரூபா வரும். இது சபரி பாவாடை நல்லா குவாலிட்டி நல்லா இருக்கும். உங்களுக்கு வந்து ஏழு பாட்டு வந்து தொண்ணூறுரூவா வரும்.
ம் ம்
இதில் நூற்றி அஞ்சு உயரம் வந்து இருக்கு நமக்குமா.
ம் நூத்தி அஞ்சு உயரம் வந்து வெறும் நூறு ரூபாய் தான்.
இது வந்து எல்லாம் நூறுரூவா தான் எல்லாம்.
அது ஒண்ணு மட்டும் விரிச்சு காமிங்க, எவ்வளவு லென்த் இருக்குன்னு பார்க்கலாம்.
தலைவர் நூற்றி அஞ்சு உயரம் பாருங்க, நல்லா பத்து பாட்டு அளவுக்கு இருக்கும்,
ம். நல்லாவே பெருசாவே இருக்குண்ணா.
பெருசாக இருக்கும். ஆனால் இதெல்லாம் வந்து இருபத்தஞ்சி பாவாடை பன்னெண்டு பாவாடைக்கு மேலே தான் நாங்கள் கொடுப்போம்.
ம்.
ரெண்டு பாவாடை மூணு பாவாடை அப்படின்றத நாங்கள் கொடுக்க மாட்டோம். எல்லாமே ஹோல்சேலாக தான் கொடுப்போம்.
ஹோல்சேல் மட்டும்தான். ம்.
ஆமாம்மா. ரீட்டைல் வந்து ஒன்று ஒரு பாவாடை கொடுங்க, ரெண்டு பாவாடை கொடுங்க இந்த ரேட்டுன்னா அதை நாங்கள் கொடுக்க மாட்டோம்.
ம். ம். ஓகேண்ணா.
மினிமம் வந்து பன்னெண்டு பாவாடைக்கு மேலே தான் எடுக்கணும்.
பன்னெண்டு பாவாடைக்கு மேல. ஆனா நம்ம கடையில ரீட்டைலும் பண்றீங்களா?
ரீட்டைலும் பண்ணுறோம்.
ம். அது கொஞ்சம் மட்டும் அமௌண்ட் மட்டும் டிஃபர் ஆகும். ம்.
ஆமாம், கொஞ்சம் இதாகும்.
ம். ஹோல்சேலா எடுக்கும்போது கம்மியான விலைக்கே கொடுத்துட்டு இருக்காங்க.
ஆமாம்,
இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. சாம்பிள் பீசஸ் மட்டும், கலர் சார்ட் மட்டுமே இந்த ஷாப்ல இந்த மாதிரி அடுக்கி வச்சிருப்பாங்க. ஏன்னா குடோன்ல எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்கு. எல்லாத்தையுமே உங்களுக்கு வியூ பண்ணி காமிக்க முடியாது. நீங்க எத்தனை பார்ட் வேணும், என்ன குவாலிட்டியில வேணும்னு சொல்லிட்டீங்கன்னா உங்களுக்கு சாரிக்கு மேட்சாவே இன்ஸ்கர்ட் எல்லா ரேஞ்சில இருந்துமே கொடுப்பாங்க. ம்.
இது பாருங்க பாப்ளின் பாவாடை.
ம்.
இது வந்து உங்களுக்கு நூற்றி ரூபா தான் வரும். ஏழு பாட்டு நூற்றி பதினஞ்சு தான் பாப்ளின்.
வெறும் நூத்தி பதினஞ்சு ரூபா மட்டும்தான். ம்.
இது இருபத்தஞ்சி பாவாடை, நூறு பாவாடை, இரநூறு பாவாடை, கலர் வாரியாக இருக்குது.
நல்லா திக்கா உங்களுக்கு குவாலிட்டியா இருக்கு, நைஸாவும் இருக்கு.
நைஸாக இருக்கும், நல்லா இருக்கும் குவாலிட்டி.
ம்.
இதோட கலர் வந்து இந்த பாருங்க, அந்த அங்கே இருக்கு
ம். நிறைய கலர் வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க. பண்டில் பண்டிலா. நீங்க ஒரு ஷாப்புக்கு நீங்க ஒரு கடை வச்சிருக்கீங்க அப்படின்னா ஹோல்சேல்ல மொத்தமா இவங்க கிட்ட வாங்கிக்கலாம்.
பாவாடை.
இது இப்ப ட்ரெண்டிங்ல இருக்கு என்னன்னா.
இது டெண்டிங். இது வந்து உங்களுக்கு வந்து நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா வரும்.
ம்.
ஏழு பாட்டு. எட்டு பாட்டு நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா வரும்.
ம். இன்ஸ்கர்ட்லயே நிறைய டிசைன்ஸ் வச்சிருக்கீங்க போல.
டிசைன்ஸ் இருக்கு பாருங்க.
ம். ம்.
இது உங்களுக்கு நூற்றி ஐம்பது ரூபா வரும். எட்டு பாட்டு வந்து நூற்றி அறுபத்தஞ்சு வரும்.
ம். ராஜா ராணி கொலுசு மாதிரி.
கொலுசு பாவாடை, ராஜா ராணி கொலுசு பாவாடை.
ம், கொலுசு மாதிரியே பிரிண்டட்ல வரும்.
ஆமாங்கம்மா. ஸ்டார்டிங் ரேட் வந்து உங்களுக்கு நூற்றம்பது ரூபால இருந்து இருக்குமா.
ஆ.
நூற்றம்பது ரூபாலேருந்து உங்களுக்கு வந்து முந்நூற்றம்பது ரூபா வர எங்கிட்ட nighty இருக்குது. பப்பை nighty இருக்குது, பொன்னிஸ் nighty இருக்குது, டாப் மாடல் நைட்டியே இருக்குது.
டாப் மாதிரியே இருக்க nighty. ம். ஷால்
இந்த மாதிரி nighty இருக்குது, கெவுன் மாடலு.
கெவுன் மாடல்ல. ம்.
இது வந்து உங்களுக்கு இரநூத்தி அறுபது ரூபா வரும்.
டாப் மாதிரியே இருக்கு பாக்குறதுக்கு.
டாப் மாதிரியே நீங்கள் டாப் மாதிரியே போட்டுக்கலாம். அந்த nighty தாராளமாக போட்டுக்கலாம்.
வெளியில போறதுக்கே தாராளமா போட்டுக்கலாம் போல. ம். இது
இரநூத்தி அறுபது ரூபா மினிமம் வந்து ஆறு பீஸுக்கு மேலே தான் எடுக்க முடியும்.
nighty வந்து மினிமம் ஆறு பீஸ்ல இருந்து எடுத்துக்கலாம்.
ஆறு பீஸுக்கு மேலே தான்.
ம். ஓகேண்ணா.
நூற்றம்பது ரூபாலேருந்து முந்நூற்றம்பது ரூபா வர வச்சுருக்கோம். மினிமம் வந்து என்கிட்ட ஆறு பீஸ் வர தான் எடுக்கணும். ஆனால் தான் ஹோல்சேல் ரேட்டு போட முடியும்.
ம். சரி.
கூட வரும்.
கேட்லாக்கோடையே இந்த மாதிரி ஸ்லிம் nighty போடுறவங்களுக்கு இந்த மாதிரி பேட்டர்னும் இருக்கு.
ஆமாம் சரி, பேட்டர்ன் இருக்குது.
இதுலயும் நிறைய கலர் வெரைட்டிஸ் இருக்கு.
இந்த இருக்கு பாருங்க, கேட்லாக் வரும், எல்லாமே வரும்.
இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஹோல்சேலா நீங்க மொத்தமா பர்ச்சேஸ் பண்ணும்போது ஒரு பண்டில்ல வந்து ஆறு கலர் இருக்கும். ஆறு கலரும் நீங்க மொத்தமா வாங்கிக்கலாம். பாந்தினி டிசைன்ல saree தான் இருக்கு. உங்ககிட்ட நைட்டியே வந்துருச்சானா?
nighty ஃபுல்லாக இருக்குது, காட்டன் டைப்பில் இருக்கும்.
ஆ, காட்டன் டைப்ல சூப்பர் சூப்பர் கலரா இருக்கு, அட்ராக்டிவா.
இந்த பாருங்க, கலர்ஸ் எடுப்புறோம் பாருங்க. இந்த
இது ஃபுல்லுமே இப்ப ட்ரெண்டிங்ல இருக்கக்கூடிய நைட்டிஸ் தான். Saree தான், காட்டன் saree தான். பாந்தினி டிசைன்ஸ்ல பாத்திருப்பீங்க.
காட்டன் சைடு மாதிரியே இருக்கும். இந்த பாருங்க,
இது வந்து உங்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பாந்தினி டிசைன்ஸ்லயே நைட்டியும் இவங்க கொண்டு வந்திருக்காங்க. இது ஒரு கட்டுக்கு எவ்வளவு நாள் இருக்கும்?
கட்டுக்கு ஆறு ஆறு வருங்கம்மா.
ஆறு பீஸ் வந்துரும். ம்.
ஜிப்பு வரும், டைட்டானிக் மாடல் வரும்.
இது என்ன பிரைஸ்லண்ணா இருக்கு?
இது வந்து இரநூத்தி இருபது வரும்.
வெறும் இருநூத்தி இருபது ரூபா தான். இப்ப இருக்க trending Model double எக்ஸ்எல்லே உங்களுக்கு நீங்க எடுத்து உங்க சைஸுக்கு ஏத்தாப்புல ஸ்டிச் பண்ணிக்கலாம்.
இரநூத்தி இருபது ரூபா double XL.
இது பொன்னி சைட் இரநூத்தி இருபது ரூபா தான்.
பொன்னிஸ் நைட்டிஸ்
ஜிப்பு மாடல்ஸ் எல்லாமே இருக்கும்.
ஜிப்பு வச்சது, காலர் வச்சதுன்னு நிறைய மாடல் இருக்கு.
காலர் வச்சு இருக்கு.
கலர் ஒன்னொன்னே பாருங்க, செம்ம சூப்பரான அட்ராக்டிவ் கலர்ஸ். இந்த நைட்டிஸ்ல நீங்க போடும்போது டாப்பு போடுற மாதிரியே ஒரு ஃபீல் இருக்கும். அந்த மாதிரி ட்ரெண்டிங்கான இருக்க டிசைன்ஸ் இவங்க கிட்ட நிறைய அவைலபிளா இருக்கு. இப்ப நான் காமிக்கிறே பாருங்க எவ்வளோ நைட்டிஸ் இருக்குன்னு.
இரநூத்தி இருபது தான்.
இதுவும் இரநூத்தி இருபதுல இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான்.
ஆமாம், இதோட கலெக்ஷன் எல்லாமே இருக்கு.
இது நைட்டில இப்ப சைசஸ்லாம் எப்படின்னா
டபுள் எக்ஸ்எல் இருக்கு, எக்ஸ்எல் இருக்கு.
டபுள் எக்ஸ்எல், எக்ஸ்எல் எல்லாம் எல்லா சைஸுமே இருக்கு.
எல்லாமே ஒரே ரேட் தான்.
ஒரே ரேட்டு தான்.
கம்பெனி ஐட்டனால ஒரே ரேட்டு.
ஒரே ரேட்.
அதெல்லாம் உயரமான உங்களுக்கு வந்தாலும் அறுபது இன்ச்சு nighty இருக்கு.
பெரிய நைட்டியே
பெரிய nighty இருக்கு. இந்த பாருங்க, சைஸை பாருங்க, பெருசாக இருக்கும்.
எவ்வளோ பெரிய ஆள் வந்தாலும் எங்க கிட்ட nighty இருக்கு அப்படின்ற மாதிரி. ஆறு அடிக்கு மேல இருக்கவங்களுக்கு கூட நம்ம கிட்ட nighty இருக்கு. எவ்வளவு உயரமா இருக்குன்னு பாருங்க.
nighty இருக்கு,
இதுலயும் நம்ம எக்ஸ்எல், எல் எல்லா சைஸுமே இருக்கு. எல்லா சைஸுமே இருக்கு.
எல்லாமே இருக்கு. எல்லு கிடையாது, டபுள் எக்ஸ்எல் இருக்கு, எக்ஸ்எல் இருக்கு,
ஆ டபுள் எக்ஸ்எல், எக்ஸ்எல் இருக்கு. இந்த மாதிரி கட்டு கட்டா அவங்க கிட்ட வாங்கிக்கிறலாம். அந்த ஒவ்வொரு கட்டுலயுமே ஒரே கலர்லாம் கிடையாது.
எல்லாமே கட்டு கட்டா
இப்போ ஒவ்வொரு ஒரு கலர்ல எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஆறு கலருமே டிஃப்ரெண்டா தான் இருக்கும்.
இருக்கும்.
இப்ப இந்த கட்டு எடுத்துட்டீங்கன்னா இதுல ஒரு ஆறு கலர் இந்த மாதிரி தான் இருக்கும். நீங்க வாங்கி நீங்க சேல் பண்றவங்களுக்கு கூட கலர் எல்லாம் மிக்ஸ் பண்ணியே எடுத்துக்கலாம்.
இது
ஜாஸ்மின்லயே பட்டர் சில்கா?
பட்டர் சில்க்கு ஆரி ஒர்க்கு போடுற துணி தான்.
ஆ
இது மீட்ரு வந்து உங்களுக்கு அறுபது ரூபா வரும்.
அறுபது ரூபா மட்டும்தான்.
அறுபது ரூபா. இருபதாயிரம் ரூபாய்க்கு இதுதான் ஆரி ஒர்க்கு போடலாம், ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு போடலாம், அறுநூத்தம்பது ரூபாய்க்கு இந்த ஆரி ஒர்க்கு தான் இதை போடலாம்.
வெறும் அறுபது ரூபாய்க்கு நம்ம கிட்ட blouse bit வாங்கிட்டு நீங்க எவ்வளவு ஹெவியான ஆரி ஒர்க்கு கூட இந்த டிசைன் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு ஒர்த்தான கலெக்ஷன்ஸா. கலர் சார்ட்டுமே பாருங்க, எல்லா கலருமே நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. ஹோல்சேலா நீங்க பர்ச்சேஸ் பண்ணணும்னா இந்த மாதிரி பண்டல் பண்டலாவே எடுத்துக்கலாம். ஒவ்வொரு பண்டலுக்கும் வந்து பாத்தீங்கன்னா மினிமமா ஒரு இருபத்தஞ்சு கலர், ஐம்பது கலர்னு கலர் சார்ட்டு எல்லா கலருமே இந்த மாதிரி வந்துரும். ம் கையிலயும் வச்சிருக்கீங்களா?
கையிலையும் வச்சுருக்கோம்.
ஆ
கைலி வந்து எங்கிட்ட ஸ்டார்டிங் வந்து எண்பது ரூபாலேருந்து இரநூறுவா வரை இருக்குங்கம்மா.
எண்பது ரூபாயில இருந்து கையில எல்லாம் ஸ்டார்ட் ஆகுது.
இரநூறுவா தச்ச கைலி, மூட்டின கைலி தான்.
மூட்டின கையிலேயே உங்ககிட்ட எண்பது ரூபாயில இருந்து ஸ்டார்ட் ஆகுது.
ஆமாங்கம்மா, ஆமாங்கம்மா.
ஓகேண்ணா, ஓகே. ம் ம்
குதிரை கைலி, நண்டு மார்க்கு, எல்லா பிராண்டடும் வச்சுருக்கோம்.
எல்லா பிராண்டடுமே உங்ககிட்ட அவைலபிளா இருக்கு. ம் இப்போ கோயிலுக்கெல்லாம் யூஸ் பண்றோம் அப்படின்னா இந்த மாதிரி கலர் கலரா இருக்க வேஷ்டி எடுத்துக்கலாம்.
கலர் வேஷ்டி, இது கலர் வேஷ்டி எல்லா கலருமே உங்களுக்கு குடலில் காட்டுறேன்.
ம் ம் கலர் வேஷ்டி இந்த மாதிரி எல்லா கலர்லயுமே அவைலபிளா இருக்கு. பார்டர் வந்து ஒயிட் கலர் பார்டர் வந்துரும்.
விசால இருந்து ப
சாரிக்கு வைக்கிறது ஃபால்ஸ். ம் ம்
சாரி பால்ஸ் இருக்கு. பத்து ரூபால இருந்து உங்களுக்கு ப பதினெட்டு ரூபா வர இருக்கு சாரி பால்ஸ்.
பதினெட்டு ரூபா வரைக்குமே சாரி ஃபால்ஸ் இருக்கு. இது எப்படி நான் கட்டுக்கட்ட வாங்கணுமா?
இது எல்லாமே பேக்கிங் தான், எட்டு ரீட்டைல் தர மாட்டோம்.
பேக்கிங் தான், ரீட்டைல் இல்ல. இந்த மாதிரி ஒரே பேக்கிங்காவே எல்லா கலரும் மிக்ஸ்டா இருக்க மாதிரி எடுத்துக்கலாம். சேஃப் சேப்பியர்.
கல்யாணம் எக்ஸ்எல் எக்ஸ்எல் இருக்கு. இது வந்து கல்யாணம் பண்ணுவோம். ஆமாம், சேப்பியர் பவர் எல்லா கலர்ஸுமே இருக்கு.
ம் இதுல எல்லா கலர் சார்ட்டுமே இருக்கு.
எக்ஸ்எல் இருக்கு, டபுள் எக்ஸ்எல், எல்லா கல்யாணம்.
இது பிரைஸ்னா
பிரைஸ் இது வந்து வெறும் முந்நூறுரூவா தான்.
வெறும் முந்நூறு ரூபாய் தான்.
ஹோல்சேல் ரேட்டு இது. எம்ஆர்பி ரேட்டு உங்களுக்கு நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா போட்டிருப்பாங்க. ஆனால் எங்கிட்ட வந்து வெறும் முந்நூறுரூவா தான்.
ம் ம் இதுல என்னென்ன சைசஸ் இருக்கு?
இதில் டபுள் எக்ஸ்எல் இருக்கு, எக்ஸ்எல் இருக்குமா.
எக்ஸ்எல் இருக்கு. கலர் சார்ட் பாத்துக்கோங்க. இதே ஹோல்சேல்ல மொத்தமா வா வாங்கணும்னாலும் பண்டிலா தூக்கிக்கலாம்.
கலர் சார்ட்டு பாருங்க.
இது என்ன பிளவுஸ்னா?
இது இது காட்டன்ல ஃபுல் ஆயில் பிரிண்டடு.
ஃபுல் வாயிலே பிரிண்டடு.
ஆமா, கலங்காரின்னு சொல்லுவாங்க,
இப்ப ஃபுல்லா நீங்க பிளைனா காமிச்சீங்க, இது வந்து பிரிண்டடு. ம் ம்
கலம்காரி. இது வந்து மீட்ரு ஒரு மீட்டரே அறுபது ரூபா தான் வரும். இதுல எண்பது வராது, அறுபது ரூபா தான்.
ஒரு மீட்டரே அறுபது ரூபாய் தான்.
இதோட கலர் சார்ட்டு இந்த பாருங்க,
கலம்காரி டிசைன்ஸ்லயே உங்களுக்கு எத்தனை கலர் சார்ட் வச்சிருக்காங்கன்னு பாருங்க. ஒவ்வொன்றுமே பிரிண்டடு, கலர் வேரியேஷன் மட்டும் மாறும்.
நூத்தி அஞ்சு ரூபா வரும்.
எழுபத்தி அஞ்சு ரூபாய். இது என்ன பிரிண்டடுனா?
இது வந்து உங்களுக்கு கலம்காரி காட்டன்
கலம்காரிலே காட்டன் டிசைன்ஸ் வெறும் எழுபத்தஞ்சு ரூபா மட்டும்தான்.
எழுபத்தி எழுபத்தி அஞ்சு ரூபா.
அதுலயும் வந்து கலர் சார்ட் பாருங்க. இதுல எத்தனை கலர்னா வரும்?
இதுல நூறு நூறு கலருமா. எங்கிட்ட எதை எடுத்தாலும் நூறு நூறு கலர்ஸ் வரும்.
நூறு நூறு கலர் வந்துரும். ம் ஓகே.
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அறிமுகமானதே எங்கிட்ட இந்த ஐட்டம் தான்.
ஆரி ஒர்க்லேயே ஃபர்ஸ்ட் வந்த மாடல் டைப் பீகாக் டைப்னு சொல்லுவான்.
ஃபர்ஸ்ட் அறிவு. ஆமா, machine work
Machine work cutting blouse. இதுலயும் எக்கச்சக்கமான கலர் வச்சிருக்காங்க.
கலர் சார்ட்டும் தான் இருக்கு பாருங்க.
சூப்பரா இருக்கும். சாதாரணமா ஒரு blouse எடுத்து ஒரு நாலஞ்சு சாரிக்கு நீங்க வேர் பண்ணிக்கலாம். இது எவ்வளவுனா பிரைஸ் வரும்?
இது ஒரு பிளே ஒரு பிளேஸ் வந்து இரநூத்தி அறுபத்தஞ்சு ரூபா ஹோல்சேல் ரேட்டு. இது பன்னெண்டு பன்னெண்டு தான் எடுக்க முடியும்.
பன்னெண்டு பன்னெண்டு தான் எடுக்க முடியும்.
சிங்கிளா எடுத்தோம்னா அது ஒரு ரேட்டு வேற, வாங்கிடலாம், ஆனால் ரேட்டு கூட வரும்.
சிங்கிளாவும் ஆனா வாங்கிக்கலாம் நம்ம கிட்ட. பீகாக் டிசைன்ஸ் நீங்க எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க.
பீகாக் டிசைன்ஸ்
blouse ஆரி ஒர்க்கே தோத்து போயிரும் அந்த அளவுக்கு சூப்பரான கலர் டிசைன்ஸ். ஹேண்ட் ஃபுல்லாவே இந்த மாதிரி ஒர்க் வந்துரும். இதுலயும் நிறைய கலர் வெரைட்டிஸ் இருக்கு நம்ம கிட்ட. இப்படிதான் உங்களுக்கு ஸ்டிச் பண்ணா ஹேண்ட் ஃபுல்லாவே டிசைன் வந்துரும். பிளவுஸோட எல்லா சைடுமே ஆரி ஒர்க்கு எம்ப்ராய்டரியும் இந்த மாதிரி டிசைன் வரும். எல்லாமே வந்துட்டு மிரர் ஒர்க்காவும் இருக்கு. மிடில்ல ஹேண்டில் பாத்தீங்கன்னா எம்ப்ராய்டரி குச்சியுமே நடுவுல வந்து உங்களுக்கு மிரர் ஒர்க்கும் வந்துரும்.
நைட்டியா? இந்த ராஜா
இதுல எவ்வளவு கலர் சார்ட் இருக்குன்னு பாருங்க.
ராஜா அந்த வந்து போட்டேன் அந்த அக்காக்கு அந்த இந்த nighty பேண்டிஸு இன்னர் வேறு லேடிஸுக்கு இருக்கு, ஜென்ஸுக்கு ஜென்ஸுக்கு இருக்கு, ரெண்டு பேருக்குமே இருக்கு.
எல்லா கலர் டிசைன்ஸுமே இவங்க கிட்ட அவைலபிளா இருக்கு. ரெண்டு பேருக்குமே இருக்கு. ம்
பனியன் இருக்கு ஜென்ஸுக்கு.
பிரைஸ் எல்லாம் மினிமம் எவ்வளவு பிரைஸ்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது?
மினிமம் வந்து உங்களுக்கு ஐம்பது ரூபால இருந்து பேண்டிஸ் இருக்கு.
ம்
ஐம்பது ரூபால இருந்து நூத்தி இருபது ரூபா வரை இருக்கு பேண்டிஸ். இன்னர் வேரும் இருக்கு, எல்லா சைஸுமே இருக்கு.
ம் எல்லா சைஸஸுமே அவைலபிளா இருக்கு.
இந்த பாருங்க, இதுக்கு தனியாவே இது குடோன் வச்சிருக்கோம், பாத்துக்கோங்க.
இதையும் நீங்க ஹோல்சேல்ல மொத்தமா பல்கா பர்ச்சேஸ் பண்ணணும்னாலும் பாக்ஸ் பாக்ஸா எடுத்துக்கலாம்.
ஆமா, பாக்ஸ் பாக்ஸா எடுத்தோம்னா ஹோல்சேல் ரேட்டு போடுவோம். இந்த பில்லு.
வீடியோவில் சொன்ன ப்ரைஸ் எல்லாமே ஹோல்சேல் அண்டு மினி ஹோல்சேலாக பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான். இந்த ஷாப்பில் ஒரு nighty மட்டும் எடுத்தீங்க அப்படின்னா ஒரு கட்டுக்கு ஆறு பீசஸ் இருக்கும். இந்த மாதிரி நிறைய கலர் சார்ட்டும் இருக்கும், நிறைய டிசைன்ஸும் மாறும். வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு இந்த கடை ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா ஒரே மாதிரி வியாபாரம் பண்ணாமல் பல வெரைட்டிஸில் பல டிசைன்ஸில் பல கலர்ஸ்லன்னு சொல்லி தரமான துணிகளில் வாங்கிட்டு போய் நீங்கள் வீட்டில் இருந்து வியாபாரம் பண்ணலாம். ஃபோன் மூலியமாக ஆன்லைன்லேயும் கூட வியாபாரம் பண்ணலாம். இல்லை ஒரு கடை வச்சுருக்கேன், பல்காக ட்ரெண்டியான கலெக்ஷன்ஸை அப்பப்போ அப்டேட் பண்ணுற கலெக்ஷன்ஸ்லாம் வந்து ஹோல்சேல் விலையில் மொத்தமாக வாங்கிட்டு போகணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக இந்த ஷாப்புக்கு விசிட் பண்ணலாம். ஏன்னா வியாபாரம் பார்க்குற எல்லாருமே பர்ச்சேஸ் பண்ணுற கடை மதுரையில் one of the best shop இந்த ஷாப்புனே சொல்லலாம். இவங்க கிட்ட ஹோல்சேலில் ஆரி ஒர்க்கும் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. ஆரி ஒர்க்கில் கொஞ்சம் ஓவரலாக மட்டும் டிசைன்ஸ் காமிக்கிறேன், எல்லாமே காமிச்சோன்னா வீடியோ லென்த்தாக போய்கிட்டே இருக்கும். ஃபஸ்ட்டு பார்த்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே மினிமமாக அறநூற்றம்பதுல ஸ்டார்ட் ஆகிற aariwork blouse தான். இதெல்லாம் தௌசண்ட் ரேஞ்சில் இருக்க aariwork blouse. மினிமமாக நீங்கள் ஒர்க்கு போடும்போது ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம்னு கொடுத்து போடுவீங்க. இவங்க ஷாப்பில் aariwork blouses எல்லாமே வெறும் அறநூற்றம்பது ரூபாயிலே ஸ்டார்ட் ஆகுது. ஒவ்வொரு கலெக்ஷன்ஸும் பார்த்தீங்கன்னா செம்ம சூப்பர் அண்டு டிஃப்ரெண்ட்டான லுக் கலெக்ஷன்ஸாக தான் இருக்கும். ஒரு கலர் சார்ட்லேயே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபது முப்பது வெரைட்டிஸ் டிசைன்ஸ் பார்க்கலாம். ஒரு சேலையை நீங்கள் கொண்டு வந்து நீங்களே மேட்ச் பண்ணி aariwork ப்ளவுஸை ஒரு blouse கூட நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம் இந்த ஷாப்புக்கு. aariwork blouse எல்லாம் ரீட்டெயிலாகவும் நீங்கள் ஹோல்சேல் ப்ரைஸ்லேயும் மொத்தமாக வாங்கிக்கலாம். ஒரு blouse கூட வாங்கிக்கலாம். சாரியை கொண்டு வந்து மேட்ச் பண்ணி கூட நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். அந்த அளவுக்கு நிறைய கலர்ஸ் அண்டு டிசைன்ஸ் இருக்கும். நீங்கள் கொண்டு வர சாரிக்கு aariwork blouse match ஆகலை அப்படின்னா இவங்ககிட்டயே பிளைன் மெட்டீரியல் எடுத்து ஆரி ஒர்க்குக்கும் நீங்கள் கொடுக்கலாம். வித்தின் டூ ஆர் த்ரீ டேஸ்லேயே பண்ணி கொடுத்துருவாங்க. அந்த அளவுக்கு சூப்பர் குவாலிட்டி அண்ட் மெட்டீரியலும் உங்ககிட்ட சூப்பராக இருக்கும். நல்லா ஹெவியான ஒர்க் மெட்டீரியல் வச்சு தான் பண்ணுறாங்க. நீங்கள் ஒரு டேரெக்டாக வந்து விசிட் பண்ணி பார்த்தாலே தெரியும் ஒவ்வொரு ஒர்க் ஃபினிஷிங்கும் எப்படி இருக்கும், இதில் யூஸ் பண்ணுற குவாலிட்டியான aariwork மெட்டீரியலும் எப்படி இருக்குன்றது தெரியும். சில கடையிலெல்லாம் மட்டமானதை யூஸ் பண்ணுறதுனால சீக்கிரமாக வெளுத்து போயிடும். கையில் உங்களுக்கு ஒர்க்கு பார்க்கலே ஃபினிஷிங் இருக்காது. இங்கே எல்லா ட்ரெண்டிங்கான மாடலுமே இருக்குது. Net work, beach work, zardozi, bridal பல்லாக்குன்னு எல்லா டிசைன்ஸுமே வச்சுருக்காங்க aariwork ப்ளவுஸில். இப்போ நான் காமிக்கிறதெல்லாம் சும்மா ஹெவியான டிசைன்ஸ், மினிமமாக ஹெவியான டிசைன்ஸ் மட்டும்தான் நான் காமிக்கிறேன். இதை விட எக்கச்சக்கமாக கிராண்டான டிசைன்ஸும் இருக்குது.
பாவாடை கேட்டீங்களா? இதுல எல்லாமே ஏழு பாட்டி எட்டு பாட்டி எல்லாமே இருக்கு.
ம் அக்கோபார்லேயே உங்களுக்கு மாடலா இருக்கக்கூடிய பிரிண்டட் பாவாடை.
ஆமா, பிரிண்டட் பாவாடை. இந்த எட்டுக்கு இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு வரும்பா.
இதுலயே எத்தனை பீஸ்னா வரும் ஒரு பண்டலுக்கு? இருபத்தஞ்சு பீசஸ் வரும்.
இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு வரும்.
ரேட்டுனா?
ரேட்டு நூத்தி நாற்பத்தஞ்சு, நூத்தி அறுபது, நூத்தி ஐம்பத்தஞ்சு எல்லா ரகமும் இருக்கு. இதுல வந்து பாப்ளின் ஒரிஜினலா இருக்கும்.
ம் ஒரிஜினல் பிராண்டடே இருக்கு.
ஆமா, பிராச்சு இந்த பாருங்க, கலர்ஸ் பாருங்க.
நிறைய வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க. எந்த பண்டில் வேணாலும் நீங்க கலர் சார்ட் பார்த்து மொத்தமாவே நீங்க சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம்.
தம்பி இந்த ஒரு
ஆ aariwork பிளவுஸ்லாம் இவங்க கிட்ட ஒரு கடலே இருக்குன்னு சொல்லலாம்.
இந்த பாரு.
மினிமமா வந்து சிக்ஸ் ஃபிஃப்டில இருந்தே ஸ்டார்ட் ஆகுது aariwork blouse. சிக்ஸ் ஃபிஃப்டின்றதே உங்களுக்கு கிராண்டான ஒர்க்கு தான். வெளியில எல்லாம் நீங்க aariwork இதை போட கொடுத்தீங்கனாலே தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் டூ தௌசண்ட்க்கு இந்த சிம்பிளா இருக்க aariwork உங்களுக்கு போட்டு கொடுப்பாங்க. சிக்ஸ் ஃபிஃப்டிக்கே நல்லா கிராண்டடா இருக்கும். ஒரு கலர் செலக்ட் பண்ண வந்தீங்கன்னா அதுலேயே பத்து ஷேடு பத்து டிஃப்ரெண்ட்டான டிசைன்ஸ் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்கும். எந்த டிசைன்ஸ் வேணுமோ நீங்கள் ஈஸியாக சூஸ் பண்ணி எடுத்துகிட்டு போய்க்கலாம். இந்த மாதிரி வெங்காய கலர்லேயே நம்மக்கிட்ட எத்தனை ஷேடு இருக்குன்னு பார்த்தீங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது aariwork மாடல் blouse வர்றதுக்கு முன்னாடி வந்த machinery embroidery and design work blouse தான். இது வெறும் முந்நூறுரூவா முந்நூற்றம்பது ரூபாய்க்கு இந்த மாதிரி ஹெவியான டிசைன் ஒர்க் ப்ளவுஸும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. த்ரீ ஃபோர்த் ஹேண்டு ஸ்டிச் பண்ணிங்கன்னா ஹேண்டு ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த மாதிரி ஹெவியான எம்ப்ராய்டு ஒர்க் வந்துடும். செம்ம சூப்பரான கலெக்ஷன்ஸ் தான். இதுலேயுமே எல்லா கலருமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஹோல்சேலாகவும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ரீட்டெயிலுக்கு ஒரு blouse கூட வாங்கிக்கலாம். இந்த மாதிரி டிசைனர் ப்ளவுஸாகவும் இருக்குது. வெறும் முந்நூறுரூவா முந்நூற்றம்பது ரூபாய்க்கே நம்மக்கிட்ட நிறைய டிசைனர் blouse இருக்குது. இதெல்லாம் மிஷினரி எம்ப்ராய்டு, ஒரு பிசுறு கூட உங்களுக்கு வராது. இது க்ளோஸ்அப்பில் காமிக்கிற டிசைன்ஸை பாருங்கள். ஹெவியான ஒர்க்காக தான் இருக்கும். நார்மல் பட்டு சாரிக்கே இந்த மாதிரி டிசைனர் ப்ளவுஸை யூஸ் பண்ணிக்கலாம். aariwork ப்ளவுசஸ்லாம் ஒவ்வொரு ஒன்றும் ஒவ்வொன்று டிசைன்ஸில் நம்ம வச்சுருக்கோம். ப்ரைடல் ப்ளவுஸும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. மினிமம் aariwork அறநூற்றம்பது ரூபாயிலேருந்து ஐம்பதாயிரம் வரைக்கும் இருக்குது. aariwork blouse கூட நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இப்போ நான் காமிக்கிறது வெறும் டூ தௌசண்ட் ரேஞ்சில் இருக்கக்கூடிய aariwork blouse தான். உங்களுக்கு மாடலுக்காண்டி காமிக்கிறேன் என்ன ரேஞ்சுக்கு உங்களுக்கு வந்துட்டு எவ்வளோ டிசைன்ஸ் வரும்னு.
எவ்வளோ ஹெவியான ஒர்க் இருக்குன்னு பாருங்கள். டூ தௌசண்ட்லேருந்து த்ரீ தௌசண்ட்க்கே வந்துட்டு உங்களுக்கு பெரிய ப்ரைடல் ஒர்க்கு மாதிரியான இருக்க டிசைன்ஸும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. சாரிக்கு நீங்கள் சிம்பிளாக போடுற ஆரி ஒர்க்கில் இருந்து ப்ரைடல் ப்ளவுஸில் மினி பல்லாக்கு, பெரிய பல்லாக்கு, பீகாக் டிசைன், லோட்டஸ் டிசைன் எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குது. aariwork blouse மட்டுமே நம்ம தனி வீடியோவாக வித் ப்ரைஸோடு அப்லோடு பண்ணியிருக்கோம். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, வேணும்னா செக் பண்ணிக்கோங்க. இதில் உங்களுக்கு வந்து பேட்டர்ன்ஸ் கலர்ஸ் மட்டும்தான் காமிக்கிறேன். நெட்டிலே பண்ண aariwork blouse கூட இருக்குது, ஆஃப் நெட்டில் பண்ண aariwork ப்ளவுஸும் இருக்குது. அண்ட் then பார்த்தீங்க ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய பீச் ஒர்க்கு, தர் ஜர்தோசின்னு எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் ஆரி ஒர்க்லேயும் வச்சுருக்கோம். ஆன்லைன்லேயும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாம். வீடியோவில் சொன்ன inskirt, nighty, blouse, bridal blouse, aari work ப்ளவுஸுன்னு எல்லா டிசைன்ஸுமே ஆன்லைன்லேயும் பர்ச்சேஸ் பண்ணலாம். ரீட்டெயிலாகவும் பர்ச்சேஸ் பண்ணலாம், ஹோல்சேல்லையும் பர்ச்சேஸ் பண்ணலாம். ஆன்லைனில் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க வீடியோவில் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஹாய்னு மெசேஜ் அனுப்புனா மட்டும் போதும், நீங்கள் தாராளமாக பண்ணிக்கலாம். டைரெக்டாக நீங்கள் விசிட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம மதுரை விளக்குத்தூண் ஏரியாவுக்கு வந்துருங்க. விளக்குத்தூண் ஏரியாவில் வந்துட்டு நாச்சியார் ஷோரூம் இருக்கும். அதுக்கு டைரெக்டாக ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா பாலாஜி செட்டிநாடு மெஸ் சந்து அப்படின்னு இருக்கும். அந்த சந்துக்குள்ளே தான் ஸ்ரீ மகாலட்சுமி கட் பீஸ் இருக்குங்க. ஹோல்சேலாக பல தலைமுறையாக அவங்களுக்கு வந்து ப்ளவுஸ்லாம் பிஸ்னஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ வரலட்சுமி பூஜை முடிஞ்சிருச்சு, நவராத்திரி பூஜை வருது இல்லையா, அந்த பூஜைக்கு ரிட்டன் கிஃப்ட் கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக இவங்கள்ட்ட ஹோல்சேலில் மொத்தமாக இருபத்தஞ்சி முப்பது பிட்டு கூட நீங்கள் வாங்கி கொடுத்துக்கலாம். செம்ம குவாலிட்டியாக இருக்கும். இதெல்லாம் பாருங்கள், லோட்டஸ் டிசைன், ஹேண்டுக்குமே லோட்டஸ் டிசைன் வந்துடும். பேக் நெக்குக்கு செம்ம சூப்பரான லோட்டஸ் வரும். சூப்பராக இருக்குல்ல. சின்ன ஒர்க்கு எம்ப்ராய்டு நீங்கள் மினிமமாக வாங்கினீங்கன்னா கூட இவங்கக்கிட்ட கிராண்டாக தான் இருக்கும். முன்னாடி இருக்க நெக் பேட்டர்னும் வந்துடும், ஹேண்டுக்கும் வந்துடும், பின்னாடி இருக்க நெக் பேட்டர்னும் இவ்வளோ கிராண்டாக இருக்கும். நீங்கள் aariwork போட கொடுத்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துக்கும் தனித்தனி ரேஞ்சில் காஸ்ட்டு பண்ணுவாங்க. இங்கே நீங்கள் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவே வாங்கிக்கலாம். இதில் ஃபுல்லாக நெட்டிலே ஒர்க் பண்ண aariwork blouse தான். ஃபினிஷிங் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். இந்த மாதிரி எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. சாம்பிள் பீசஸ் மட்டும்தான் நான் காமிச்சிருக்கேன். உங்களுக்கு என்ன கலர்ஸ் வேணும், என்ன டிசைன்ஸ் வேணும் முதற்கொண்டு நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணி வாங்கிக்கலாம். பல்லாக்கு டிசைன்ஸ்லாம் இருக்குதுன்னு சொன்னேன்ல, வெறும் சிக்ஸ் தௌசண்ட்க்கே இந்த பல்லாக்கு டிசைன். ஒரு ஹேண்டில் பொண்ணை பல்லாக்கில் வச்சு தூக்கிட்டு வர மாதிரி, இன்னொரு ஹேண்டில் மாப்பிள்ளை பல்லாக்கில் வர மாதிரி, பின்னாடி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மணக்கோலம் டிசைன் வந்துடும். இந்த மாதிரி ஹெவியான aariwork designs கூட நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது, வெறும் சிக்ஸ் தௌசண்ட்க்கே. இப்போ வந்துட்டு உங்களுக்கு கலர் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா மெரூனும் க்ரீனும் ஸ்டாண்டர்டாக அவைலபிளாக இருக்கும். நீங்கள் என்ன கலரில் கஸ்டமைஸ் பண்ண சொல்கிறீங்களோ அந்த டிசைனும் கஸ்டமைஸ் பண்ணி கொடுப்போம். இதெல்லாம் ஃபுல் நெட்டிலே உங்களுக்கு பீச் ஒர்க் பண்ணியிருக்காங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். இவ்வளோ கிராண்டான aariwork நம்மக்கிட்ட மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது. எல்லாருக்கிட்டையுமே aariwork இருக்கும். இந்த மாதிரி ஃபினிஷிங்கில் அதுவும் நம்ம சொல்கிற பட்ஜெட்டில் யாராவது கொடுப்பாங்களா? கண்டிப்பாக உங்களுக்கு aariwork ப்ளவுஸ்னாலே நம்ம கடை மட்டும்தான் ஞாபகம் வரணும். ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பிடிச்ச aariwork ப்ளவுஸை அள்ளிட்டு போங்க.
வீடியோவை இன்னும் லைக் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஒரு லைக் பட்டனை மட்டும் தட்டி விட்டுருங்க. இதெல்லாம் செவன் தௌசண்ட் ஒருத்துள்ள பிரைடல் blouse தாங்க. பிரைடல் blouse எல்லாம் வெளியில் ஃபிஃப்டீன் தௌசண்ட் டுவெண்ட்டி தௌசண்ட் கொடுத்து ஒர்க் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக அந்த ஒர்க்கிங் எல்லாம் ஸ்டாப் பண்ணுங்கள். நம்மக்கிட்ட பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக ஹோல்சேலில் மொத்தமாக கூட நீங்கள் வாங்கி சேல் பண்ணிக்கலாம். ஒரு பொட்டிக் வச்சுருக்கீங்க, இல்லை ஒரு சாரீ ஷாப் வச்சுருக்கீங்க அப்படின்னா, பார்லர் வச்சுருக்கீங்கன்னா, நீங்களும் ஆரி ஒர்க்கு ப்ளவுஸ்லாம் சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக நம்மளை காண்டாக்ட் பண்ணலாம். எவ்வளோ ஒர்க்கு வந்துட்டு ஹெவியாக இருக்குன்னு பாருங்கள். ஃபினிஷிங் மொதல் பாருங்கள், சூப்பராக இருக்கும் இல்லையா? இதே மாதிரி நிறைய கலர்ஸ்லேயும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஒவ்வொரு கலருக்கு ஏற்ற மாதிரி கிராண்டான ஒர்க்கு தான் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். குட்டி குட்டி ஒர்க்கிலேருந்து நம்மக்கிட்ட பெரிய இந்த மாதிரி ஹெவியான ஒர்க்கு கூட அவைலபிளாக இருக்குது.
பாருங்க, இது பூரா லைனிங் பீஸ், பத்மாவதி லைனிங். இது பூரா லைனிங் தான். எப்பயுமே எங்கிட்ட பண்டல் ரெடியாகவே இருக்கும். ஆயிரம் கலர் வேணாலும் தரோம். புழு பெப்சி புழுலே ஐநூறு பீஸ் வேணுமா, நூறு பீஸ் வேணுமா, எத்தனை பீஸ் வேணாலும் தரோம். ஆனால் எல்லாமே எங்களுக்கு ஃபுல்லாக இருக்குது சரக்கு. இந்த பாருங்க, வந்திருக்க லைனிங் பீஸ் தான். மீட்ரு இருபத்தோரு ரூபா ஐம்பது பைசா.
இருபத்தோரு ரூபா ஐம்பது பைசா.
ஃபுல் பீஸாக எடுத்துக்கிறோம், கட்டிங் கிடையாது. கட்டிங் பண்ணோம்னா அதுக்கு ஐம்பது பைசா கூடும்.
ஃபுல்லாக இந்த மாதிரி ரோலாவே வரும்.
ஃபுல் ரோல் இருபத்தி நாலு இருபத்தி நாலு மீட்டர் லைனிங் உள்ள ஃபுல்லாக எல்லாமே பண்ணிருக்கு.
இந்த தீபாவளிக்கு நீங்கள் வியாபாரம் பார்க்கணும்னு நினைக்கிறீங்கன்னா பண்டில் பண்டிலாக வந்து இங்கே அள்ளிட்டு போங்க.